அனைவருக்கும் வணக்கம். ஆப்பிள்கள் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். ஆப்பிள் பழத்தில் ஏராளமான தாதுக்களும் வைட்டமின்களும் நிரம்பியுள்ளது. ஆப்பிள்களில் சுமார் 7500 ரகங்கள் உள்ளது. இந்தியாவில் 75% ஆப்பிள்கள் ஜம்மு காஷ்மீரில் விளைகின்றது. Red delicious, golden delicious, McIntosh, Lal Amriti, Saubhagya Anupam ஆகியவை இந்தியாவில் விளையும் ஆப்பிள்களின் ரகங்கள். கஜகஸ்தானில் அல்மாட்டி நகரில் ஆப்பிள் மரங்கள் நிறைந்த காடுகள் உள்ளது. அந்த ஊரின் பெயருக்கு ஆப்பிள்களின் தந்தை என்று பெயர். பழத்தை விட தோலில்தான் அதிக சத்து உள்ளது. அதனால் ஆப்பிள் சாப்பிடும் பொழுது தோலுடன் சாப்பிடுவது சிறப்பு. ஆப்பிளை தண்ணீரில் போட்டால் மிதக்கும். இதற்கு காரணம் ஆப்பிளில் 25% காற்று நிரம்பியிருக்கின்றது. மனிதர்களைப் போல குதிரைகள், குரங்குகள், சிம்பன்சிகள், கரடிகள், முயல்கள் போன்ற அனைத்து விலங்குகளும் ஆப்பிள்களை விரும்பி சாப்பிடுகின்றது. சீனாவில் பெரியவர்களை பார்க்க போகும் பொழுது மரியாதை செலுத்த ஆப்பிள் பழத்தை வாங்கிச் செல்கின்றனர். நன்றி.